நகைச்சுவை வந்து எல்லாருக்குள்ளயும் இருக்குன்னு ஆசைப்படுறேன். நான் கதை நாயகனாலும் நகைச்சுவை கொடுத்தே இருக்குன்னு ஆசைப்படுறேன். கதை நாயனோட சரி நகைச்சுவை தான். எனக்கு நகைச்சுவைக்கும் தனி உருவம்லாம் கிடையாதுங்க. அது என்னமோ தெரியல, கொஞ்சம் கூட இந்த படத்துக்காக நெகட்டிவே இல்லை. எல்லாருமே வந்து எனக்கு இப்படி இப்படி ஒரு மாமா இல்லை, எனக்கு இப்படி ஒரு தம்பி இல்லை, எனக்கு இப்படி தம்பி இருந்தேன், எங்கள் மாமா இப்படி ஒரு மாமா இருந்தாரு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
அதே மாதிரி எல்லா தேட்டருமே கேட்குறேன், ஜனங்க கொண்டாடுறாங்க, நல்லா சிரிச்சு என்ஜாய் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல செகண்ட் ஹாஃப்ல அழுதுட்டோம் அப்படின்றாங்க. சின்ன பசங்க அழுதுட்டேன்றாங்க, பெண்கள் அதிகமாக அழுகுறாங்க. அதே நேரத்தில் ஆண்களும் நிறைய அழுதுட்டேன் அப்படின்றாங்க. நீங்க நிறைய சேனல்ஸ்ல யூடியூப்ல இருந்து எல்லாத்தையும் நீங்க பார்த்துருப்பீங்க, சோசியல் மீடியாவில் எல்லாரும் படம் பார்த்துட்டு அவங்க மனசுல ஃபுல்லாக சொல்றாங்க. என்னமோ தெரியல, கொஞ்சம் கூட இந்த படத்துக்காக நெகட்டிவே இல்லை. எல்லாருமே வந்து எனக்கு இப்படி இப்படி ஒரு மாமா இல்லை, எனக்கு இப்படி ஒரு தம்பி இல்லை, எனக்கு இப்படி தம்பி இருந்தேன், எங்கள் மாமா இப்படி ஒரு மாமா இருந்தாரு. அவங்க குழந்தையிலேருந்து பெரியவங்க எல்லாருமே வந்து அவங்கவுங்க லைஃப்பை கனெக்ட் பண்ணி சொல்றப்ப அழுதுறாங்க. படம் பார்த்துட்டு வெளில வரப்ப எல்லாருமே ஒரு மாதிரி கையை பிடிச்சிட்டு பேச முடியாம தவிச்சு பேசுறாங்க. இப்படி ஒரு படத்தை தயவு செய்து கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்றாங்க. வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஒரு குடும்பம் சார்ந்த படங்கள்ல நான் இருக்குன்னு ஆசைப்படுறேன். அதே மாதிரி குடும்பம் சார்ந்து வந்த படங்கள் நிறைய படங்கள் நம்ம மக்கள் வரவேற்பு கொடுத்துருக்காங்க. இந்த படத்துக்கும் நிறைய வரவேற்பு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மக்கள் நம்ம பேசுறப்ப தெரியுது, கண்டிப்பா நம்ம வருஷத்துக்கு ஒரு ஒரு படம்லாம் இந்த மாதிரி குடும்பம் சார்ந்த படங்களுக்கு நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுறேன். மிக இந்த தாய்மார்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்தை இவ்வளவு ஒரு பெரிய ஒரு வெற்றி படம் ஆக்குனதுக்கு நன்றி. தேட்டர் ஓனர் கௌதம் சார், உங்களுக்கு நன்றி சார். ஜனங்களை வந்து நல்ல விதமா அவங்க பார்த்துட்டு திருப்பி போற வரைக்கும் இந்த தேட்டருடைய வசதிகளும் நல்லா இருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு அனைத்து தேட்டர் உரிமையாளர்கிட்ட நான் ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி பேசுறப்ப, தயவுசெய்து எங்க தேட்டருக்கு வாங்க, எங்க தேட்டருக்கு வாங்க, மக்களை வந்து பாருங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் மக்கள் வந்து ரொம்ப எமோஷனலா படம் பார்த்துட்டு போறப்ப சொல்லிட்டு போறாங்க அப்படின்னாங்க. ரொம்ப நன்றி. இந்த படத்தை கொடுத்த அன்பு தம்பி பிரசாந்த் பாண்டராஜுக்கும், இந்த படத்துல ஒர்க் பண்ணவங்க அத்தனை பேர் சேர்ந்த மாதிரி ஒரு படம் வந்திருக்கு. இதுல நடிச்சிருக்க, ஒர்க் பண்ணியிருக்க அத்தனை பேருக்கும் பெரிய நன்றி சொல்லுவேன்.
சார், உங்க ஃபேமிலியில இந்த லட்டு கேரக்டர் மாதிரி ஏதாவது ஒரு கேரக்டர் இருக்காங்களா?
கண்டிப்பா இருக்கு.
எப்படி சார் உங்க வீட்டுல உங்க அனுபவம், இந்த ஃபேமிலியில இந்த
பெரிய வர எல்லாம் அதான் சார். இது ஏன் ஃபேமிலின்னு சொல்லவே முடியாது சார். எல்லா ஃபேமிலியுமே இப்ப பாருங்க, படம் பார்க்குறப்ப வெளில வரப்ப எல்லாரும் சொல்றது, நிறைய ஜென்ஸ் ஆம்பளாலே சொல்றாங்க, என் குடும்பம் நடந்திருக்குன்றாங்க. எல்லா அக்காவங்க தங்கை தங்கைமார்கள். இந்த நேற்று கோவில்பேட்டில் போறப்ப ஒரு ரெண்டு ஒரு ஒரு தங்கை திருநெல்வேலியில் போறப்ப ஒரு கணவன் மனைவி வந்து என்கிட்ட பேசினாங்க. ரொம்ப பேச முடியல அந்த தங்கச்சியால. என்னன்னா அந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் எவ்வளவு நாளைக்கு அப்புறம் எனக்கு குழந்தை பாக்கியம் இன்னும் நீடிச்சுக்கிட்டே போகுது. எனக்கும் என் கணவனுக்குமானவருடைய வலி என்னன்ற அவங்க சொல்றப்ப எனக்கு மாதிரி இதாகிடுச்சு. அதுதான் அந்த படம். கோவில்பேட்டில் ஒரு பாப்பா வந்து சொல்லிச்சு, எங்க மாமா அப்படிதான் இருந்தாரு, சமீபத்துல தவறிட்டாங்க, எனக்கு இதை எங்க மாமா யாவும் வந்துருச்சு அப்படின்றாங்க. சென்னையில நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு குழந்தை வந்து பேசுனது, மாமா மிஸ் பண்றேன், மாமா வெளிநாடு போயிட்டாங்க அப்படின்ட்டு. இதுதாங்க இந்த படம். இது சினிமாவா இல்லை, இது எல்லாமே உங்க குடும்பத்தை கனெக்ட் பண்ணும்னு நாங்க முன்னாடி சொன்னோம். அது எல்லாமே இப்ப மக்கள்கிட்ட இருந்து அதை எல்லாம் கேட்குறப்ப நல்ல படம் கொடுத்துருக்குன்னு நம்புறோம். உறவு சார்ந்த படங்கள் என்னைக்குமே வெற்றி அடைன்றது ரொம்ப நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. எல்லா வீட்லயுமே நடந்ததா தான் இருக்குது.
நகை
சினிமாவை சினிமாவை எழுதப்பட்டது இல்லாமல் இது எல்லா வாழ்க்கையிலும் சேர்க்கப்பட்டதாக ஒரு படமா இருக்குன்னு நினைக்கிறேன் maaman.
நகைச்சுவை நடிகரான soori கதாநாயக நடிகர் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. உங்களுடைய கேரியர் மாறிடுச்சு சினிமா இண்டஸ்ட்ரியில.
இது மூணாவது படம்.
மீண்டும் அந்த நகைச்சுவைக்கு முக்கியத்துவம் கொடுக்க போறீங்களா, இல்ல கதாநாயகனுக்கு முக்கியத்துவம்?
நீங்களே சொல்லுங்க, மக்களே சொல்லட்டும்.
இல்லை, நீங்க தான் சொல்லணும். ஏன்னா
தொடர்ந்து வெற்றி படமா கதை நாயகன் தொடர்ந்து வெற்றி படமா வந்துகிட்டே இருக்குது. நீங்களே சொல்லுங்க, திருப்பி நான் அங்க இருக்கணுமா அங்க இருக்கணுமான்னு மக்களே சொல்லட்டும்.
இல்லை, அது வந்து நீங்க தான் முடிவு பண்ணணும். ஏன்னா நீங்க
அது மக்கள் தான் முடிவு பண்ணாங்க. இன்னைக்கு நான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன்னா மக்கள் வரவேற்பு இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் நடக்காது. இதே மாதிரி எங்க ஹோட்டல் அம்மன் உணவகமும் அதே தான். மக்களுடைய வரவேற்பு இன்னைக்கு இவ்வளவு பெரிய உணவகமா மாறி இருக்கு. இன்னைக்கு இந்த நடிகர் நடக்கணும், மக்கள் மக்கள் சப்போர்ட் பண்ணாம எந்த விஷயமும் நடக்காதுங்க. அதனால மக்கள் மக்கள் சொல்லட்டும், நீங்க சொல்லுங்க, நீங்க தானே மக்கள், நான் தானே, நீங்க சொல்லுங்க.
கதாநாயகனா மாறிட்டீங்க. அப்ப நகைச்சுவைக்கு முக்கியத்துவம் கிடையாது.
அதுதாங்க எவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கேன்.
அப்ப கேரியர் வந்து மாறிடுச்சு. உங்களோட கேரியர் வந்து ஹீரோ சிவமா.
நகைச்சுவை வந்து எல்லாருக்குள்ளயும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் கதை நானாலும் நகைச்சுவை கொடுத்தே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். கதை நாயனோடு சரி நகைச்சுவை தானே. நகைச்சுவைக்கும் தனி உருவம்லாம் கிடையாதுங்க. அது ஆஹ் ஒரு குடும்பத்துல எப்படி கஷ்டம் நஷ்டம் சோகம் எல்லாமே இருக்குமோ அதே ஒரு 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 குடும்பம், அதை ஒரு ஆக்டராக்குன்னு ஆசைப்படுறேன். எல்லாமே அதுக்கு ஆசைப்படுறேன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.